அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் நெருங்கி வரும் சூழலில் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் போர் நிறுத்தத்தை கேள்விக்குறியாக்கி விடுமா என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கின்றது. கத்தாரில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் கத்தார் எகிப்து நடுநிலையில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கின்றன. இஸ்ரேலிய தலைநகர் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் நெதன்யாகுவுக்கு எதிராக தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருந்த ஒரு வணிக கப்பல் மீது ஹவுதிகள் மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். செங்கடலில் மீண்டும் பதற்றம் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படலாம் என இரண்டு தினங்களுக்கு முன்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இஸ்ரேலும் ஹமாஸும் அதை சம்மதித்திருப்பதாக தெரிவித்திருந்தாலும் ஹமாஸ் இயக்கத்தினர் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சில திருத்தங்களை மேற்கொண்டிருந்தார்கள். பெரிய அளவிலான திருத்தங்கள் என்று சொல்ல முடியாது, ஒரு சில திருத்தங்கள். அதாவது காசாவை விட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேற வேண்டும். ஏனெனில் காசாவில் ஆக்கிரமிப்பு படைகள் இருக்கும் வரை காசா மக்கள் அங்கு சுதந்திரமாக எந்த விடயத்தையும் செய்ய முடியாது என்பது ஒரு நியாயமான கோரிக்கை. ஆனால் தற்போது நெதன்யாகுவினுடைய அலுவலகம் ஹமாஸின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்திருப்பதால் இந்த ஒப்பந்தம் சற்று சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கத்தார் நோக்கி இஸ்ரேலின் உடைய மொசாட் மற்றும் பேச்சுவார்த்தை குழுவினர் வந்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினரும் தங்கள் குழுவினரை அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு எட்டப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நாளைய தினம் நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் சூழ்நிலையில் அங்கு காசா போர் நிறுத்தம் குறித்து ஒரு அறிவிப்பு வெளியாகுமா, அல்லது நெதன்யாகுவினுடைய இந்த அரசியல் சுயலாப சிக்கலில் காசா போர் நிறுத்தமும் சிக்கிக்கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் போன்ற இஸ்ரேலிய நகரங்களில் மிகப்பெரிய அளவில் தற்போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. நெதன்யாகு தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த போரை நீட்டிக்க கூடாது, தன்னுடைய அரசியல் அதிகாரத்திற்காக இந்த போரை பயன்படுத்தக்கூடாது. பணிய கைதிகளை விடுதலை செய்து அனைவரையும் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை உடனடியாக கச்சாத்திட வேண்டும் என ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் டெல்லவிலும் ஜெருசலேமிலும் திரண்டு மிகப்பெரிய அளவில் நெதன்யாகுவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாளைய தினம் ட்ரம்பை நெதன்யாகு சந்திக்கும் பொழுது இன்னும் போராட்டங்கள் தீவிரப்படுத்தப்படும் என்ற செய்திகளும் அங்கிருந்து வெளியாக இருக்கின்றன. ஒருபுறம் சர்வதேச அழுத்தம், மறுபுறம் இஸ்ரேலுக்குள் நடைபெறக்கூடிய போராட்டங்கள், இன்னொருபுறம் பாலஸ்தீன படுகொலைக்கு எதிராக உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக எழுந்திருக்கக்கூடிய அலை இவை காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து நேற்று முன்தினம் அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் நெதன்யாகு, அவனுடைய முக்கிய அமைச்சர்கள், இராணுவ தளபதி எல் ஜமீர் போன்றவர்களும் பங்கு பெற்றிய சூழ்நிலையில் காசாவில் இத்தனை மில்லியன் மக்கள் இருக்கும் பொழுது இனி போரை நாங்கள் இன்னமும் நீட்டித்தால் பணைய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படும், பொதுமக்களின் உயிரிழப்புகளும் மிகப்பெரிய அளவில் ஏற்படும் என இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஜமீர் சந்தேகம் தெரிவித்ததால் நெதன்யாகுவுக்கும் இராணுவ தளபதிக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் போக்கு உருவாகி இருக்கின்றது. இராணுவ தளபதிக்கு கூட ஒரு கட்டத்தில் மனசாட்சி உறுத்தி இருக்கின்றதா தெரியவில்லை. இன்னமும் நாங்கள் தாக்குதலை மேற்கொண்டால் அநியாயமாக மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்படும், பணைய கைதிகளையும் வீட்டுக்கு கொண்டு வர முடியாமல் அவர்கள் சண்டை களத்திலேயே உயிரிழக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதால் அவர்கள் இந்த போர் நிறுத்தம் ஒன்று அவசியம் என்ற கோணத்தில் அவர் பேசியிருக்கின்றார். ஆனால் இந்த போரை வைத்தே அரசியல் லாபமாடும், இந்த போரை வைத்தே காலத்தை ஓட்டும் நெதன்யாகு கும்பல் சிமோரிச்சாக இருக்கலாம், பென்கவீராக இருக்கலாம், மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதால் ஒரு இராணுவ தலைமைக்கும் அரசியல் தலைமைக்கும் நெதன்யாகுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து ஒரு மிக முக்கியமான சம்பவம் இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் பின்னர் அயதுல்லா அல் கமேனியை பொதுவெளியில் பார்க்க முடியவில்லை. அவர் எங்கிருக்கின்றார் என்பதே தெரியவில்லை. ஒருவேளை அவர் பங்கருக்குள் இருக்கலாம், அவர் இறந்திருக்கலாம். அவர் வெளியிடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் ஏஐ தொழில்நுட்பம் ஊடாக அயதுல்லா அல் கமேனி மூலம் போல வெளியிடுகின்றார்கள் என்றெல்லாம் பரவலான எதிர்ப்பு பிரச்சாரத்தை இஸ்ரேலிய அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்கள் மேற்கொண்டு வந்தார்கள். இதில் இரண்டு விடயங்கள் அங்கே உள்ளார்ந்திருந்தன. ஒன்று, அவரை எப்படியாவது வெளியே வர வைத்து அவரின் இடத்தை கண்காணிக்கக்கூடிய அல்லது கண்காணிக்கக்கூடிய ஒரு உளவு நடவடிக்கையாக இருக்கலாம். இன்னொன்று, இஸ்ரேலிய உளவுத்துறை மற்றும் அமெரிக்க உளவுத்துறையின் ஏற்பாட்டில் ஈரானிய மக்களுக்கும் ஈரானிய இராணுவத்திற்கும் இடையில் ஒரு சோர்வை ஏற்படுத்துவது. அயதுல்லா அல் ஹமேனிக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமா, அவர் ஏன் வெளியே வரவில்லை, ஏன் பொதுமக்கள் முன்னிலையில் தோன்றவில்லை? ஒன்று, ஒரு இரண்டு வழி பிரச்சாரம். ஒன்று, அவர் எங்கிருக்கின்றார் என்பதை கண்டுபிடித்து அவரின் இடத்தை கண்காணிப்பது. இரண்டாவது, ஈரானிய மக்களையும் ஈரானிய இராணுவத்தினரையும் சோர்வுக்குள்ளாக்குவது. இரண்டுக்கும் பதில் அளிப்பது போல இன்றைய தினம் அயதுல்லா அல் ஹமேனி டெஹ்ரானில் மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தின் முன்பாக ஆஷ்ரா பிரார்த்தனைகளை நடத்தியிருக்கின்றார். எண்பத்தி ஆறு வயதான சுப்ரீம் லீடர் இமாம் கொமேனி கொசைனி விழாவில் கலந்து கொண்டு அவரது உடல் நலம் இருப்பிடம் குறித்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடி அயதுல்லா அல் ஹமேனியை கண்டவுடன் அவர்கள் உணர்ச்சி பெருக்கால் மக்கள் ஆரவாரம் செய்திருக்கின்றார்கள். அயதுல்லா ஹாமேனியை பாதுகாக்க வேண்டும், ஈரானின் உச்ச தலைவர் வாழ்க, பாலஸ்தீன மக்களை பாதுகாப்போம் என்று ஒரு பல குரல்கள் அங்கே எழுந்திருக்கின்றன. அதன் உச்ச கட்டமாக அங்கு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அயதுல்லா அல் ஹமேனி பொது நிகழ்ச்சியில் வெளியே வந்தபோது இரத்தத்திற்காக என்பது மிகப்பெரிய அளவில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் அங்கிருந்தவர்கள் கோஷமாக இட்டிருக்கின்றார்கள். ஒன்று, அயதுல்லா அல் ஹமேனியை கண்ட உற்சாகம், அவர் இன்னமும் மக்கள் மத்தியில் வந்திருக்கின்றார் என்ற மகிழ்ச்சி, கமேனியை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்கு மேலாக இரத்தத்திற்காக இரத்தத்திற்காக என்று ஒரு மிகப்பெரிய கோஷம். இது அவர்கள் சிம்போலிக்காக ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். ஈரானிய தளபதிகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசியினுடைய ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஆயிரம் பொதுமக்கள், தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட ஈரானிய குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இரத்தத்திற்காக நாங்கள் பழி வாங்குவோம், பழி தீர்ப்போம் என்பதை இரத்தத்திற்காக என்று அவர்கள் கோஷமாக இட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் இஸ்ரேலிய படுகொலைகளுக்கும் ஈரானுக்குள் நிகழ்த்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்களுக்கும் தளபதிகள் அணு விஞ்ஞானிகளின் படுகொலைகளுக்கும் நிச்சயமாக பதிலடி கொடுப்பார்கள் என்பதை அவர்கள் ஒரு குறியீடாக காட்டியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இரத்தத்திற்காக என்று அவர்கள் இரத்தம் சொட்டக்கூடிய காட்சிகளை வெளியிடும் பொழுது அதன் பின்னால் ஈரானினுடைய ஏவுகணைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளையும் இன்று ஐஆர்ஜிசி இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானை முடக்குவதற்கு திட்டங்களை தயாரித்திருக்கும் அதே நேரத்தில் ஈரானும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் இஸ்ரேல் சியோனிச கும்பலுக்கும் தயார் பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருப்பது தெளிவாக தெரிகின்றது. எனவே ஒரு மத்திய கிழக்கு ஒரு மிகப்பெரிய போரின் விளிம்பில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த அயதுல்லா அல் கமேனி அங்கிருக்கும் மக்கள் மத்தியில் உரையாற்றும் பொழுது, முன்பை விட எங்களுடைய ஈரானிய குடிமக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். ஈரான் தேசத்திற்கு ஒரு ஆபத்து நேர்ந்தவுடன் எங்களுடைய எதிர்ப்பாளர்கள் கூட எங்களுக்கு தற்பொழுது ஆதரவாக மாறி இருக்கின்றார்கள். ஈரானை காப்பாற்ற வேண்டும் முதலில் என்ற கோஷம் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தற்போது மனதில் எழுந்திருக்கின்றது. அதற்காக இந்த மக்களுக்கு நன்றி. சியோனிச கும்பலை தோற்கடித்து புறமுதுகோட வைத்த எங்கள் இராணுவ தளபதிகளுக்கு நன்றி. அவர்களுடைய தியாகத்தை நாங்கள் மெச்சுகின்றோம். அவர்களின் வழியில் புதியவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு முழு தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் ஆயதுல்லா அல் ஹமேனி விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல், மொசாட் உளவு படையினுடைய சதிகார படுகொலைகள், ஈரான் முழுவதும் ஊடியிருக்கக்கூடிய மொசாட் கும்பலினுடைய படுகொலை கரங்கள் நீளும் என தெரிந்தும் தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக நேரடியில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக வந்து மீண்டும் தன்னுடைய தலைமைத்துவத்தையும் மக்களுக்கான அர்ப்பணிப்பையும் ஆயதுல்லா அல் கமேனி நிரூபித்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே உலகில் உலகம் முழுவதிலுமே மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக, மிகப்பெரிய அளவில் இலக்கு வைக்கப்பட்ட தலைவராக அயதுல்லா அல் கமேனி இருக்கின்றார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்ரேல் அமெரிக்காவின் உளவு பிரிவுகள் கண்கொத்தி பாம்பாக கமேனியை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான சூழ்நிலையில் அவர் வெளியே வந்து மக்களை சந்தித்திருக்கின்றார் என்று சொன்னால் அது நிச்சயமாக ஒரு சாதாரணப்பட்ட விடயம் கிடையாது. அப்படி இருந்தும் அவர் ஈரான் மக்களுக்காக தோன்றி முக்கிய விடயங்களை கூறியிருக்கின்றார். இது ஈரானியர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றது. அடுத்து ஹவுதிப்படை நீண்ட நாட்களுக்கு பின்னர் கடல்சார் தாக்குதல்கள் நடவடிக்கைகளை கண்காணிப்பும் அமைப்பு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய வணிக கப்பல் என்று சந்தேகிக்கப்படும் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. சிறிய ரக ராக்கெட் லாஞ்சர்கள், கையெறி குண்டுகள், இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் சிறிய ரக ட்ரோன்களை பயன்படுத்தி பாரிய அளவிலான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. கப்பல் நேரடியாக சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிலைமை கொந்தளிப்பாக இருப்பதால் செங்கடல் மீண்டும் மிகவும் ஒரு பதற்றமான சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது என்ற செய்தியை கூறியிருக்கின்றார்கள். மிக நீண்ட காலத்துக்கு பின்னர், அதிலும் குறிப்பாக அமெரிக்காவும் ஹவுதிகளும் ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை செய்து கொண்ட பின்னர் முதல் தடவையாக செங்கடலில் ஒரு கப்பல் தாக்கப்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலினுடைய வணிக கப்பல் அல்லது இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருந்த வணிக கப்பல் என்பதை தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஹவுதிகள் மீண்டும் செங்கடலில் தங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு இனி கப்பல் போக்குவரத்து என்பது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவுடைய டெகாஸ் மாநிலம் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. மிகப்பெரிய உயிரிழப்புகள் பதிவாகிய சூழ்நிலையில் நேற்று இருபத்தி ஆறு பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள். தற்போது பிந்தைய நிலவரப்படி ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் இருபத்தி ஆறு உயரத்துக்கு ஆறு பெருக்கெடுத்து ஓடி இருப்பதால் பல கட்டிடங்கள், குடியிருப்புகள், வீடுகள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கானவர்கள் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள். கிறிஸ்தவ முகாமில் பங்கு பெற்று இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு சிறுமிகளை இன்னமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களுடைய நிலைமை என்னவென்று தெரியாத ஒரு அச்சம் நிலவுகின்றது. மிகப்பெரிய அளவில் வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் அங்கு மீட்பு பணிகள் நடப்பதில் மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. டெகாஸில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த மாகாணம் ஏறக்குறைய ஒரு முடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி வரும் சூழ்நிலையில் இன்றைய தினத்தில் உக்ரைனின் மிகப்பெரிய ஆயுத கிடங்கை குறிவைத்து தாக்கி இருக்கின்றார்கள். ட்ரோன்கள், ஏவுகணைகள், சுகோய் தேர்ட்டி ஃபைவ் விமானம் மூலம் தாக்கியதில் ஏறக்குறைய எண்ணூறு டன் எண்ணூறு டன் ஆயுதங்களை கொண்ட கிடங்கு பற்றி எரிந்து கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. உக்ரைனுக்கு நேட்டோ வழங்கிய, மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ஏவுகணைகள், மிகப்பெரிய அளவிலான ஆர்ட்லரி ஷெல்கள், மிகப்பெரிய நவீன ஆயுதங்கள் அனைத்தும் எரிக்கப்பட்டிருப்பதாகவும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் எண்ணூறு டன் உக்ரைன் ஆயுதங்களை ரஷ்யா அளித்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா என்றுமில்லாத நிலையில் தீவிரப்படுத்தி இருப்பதால் உக்ரைன் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கில் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.